பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செப்டம்பர் மாதத்திலும் அப்பா நம்மளோடு பேசுகிற வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுப்பாருங்க. அந்த வாக்குத்தத்தத்தை தாங்க கர்த்தர் இந்த மாதம் நமக்காக கொடுக்கிறார். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆபிரகாமே பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன்னு சொல்லி அவர் சொல்கிறாருங்க. கேடகம்னா என்னங்க? கேடகம்னா பார்த்தீங்கன்னா, யுத்தத்தில் வந்து ராஜாக்களை அந்த யுத்தம் செய்கிறாங்களே வீரர்கள், அவங்கள வந்து அந்த நாட்களில் எதிரிகள் வந்து தாக்காதபடி ஈட்டினாலேயோ எதுலேயும் அவங்க தாக்காதபடி அவங்க கையில் வந்து போட்டிருப்பாங்கங்க. ஒரு ரவுண்டாக இருக்குங்க அந்த கேடகம், ஷீல்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்க எது பட்டயத்தினாலோ வில்லுனாலோ எதில் அடித்தாலும் அவங்க அந்த கேடகத்தை இப்படி வச்சுட்டாங்கன்னா அது அவங்க மேலே படவே படாதுங்க. அந்த அளவுக்கு அழகாக அவங்கள வந்து பாதுகாப்பாக அந்த கேடகம் வச்சுக்குமாங்க. இந்த மாதம் ஏசப்பா உங்களுக்கு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உனக்கு நான் கேடகமாக இருப்பேன். எப்படி ஆபிரகாமுக்கு நான் கேடகமாக இருந்தனோ அதுபோல் இதை கேட்குற உங்களோட வாழ்க்கையில் நான் கேடகமாக இருப்பேன்னு சொல்கிறாருங்க. ஒருவேளை நீங்களும் கூட பயந்துக்கிட்டு இருக்கலாம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆபிரகாம் வந்து பயந்து கொண்டு இருப்பாங்க. எதுக்கு பயப்படுறான்னு கேட்டிங்கன்னா, இவன் 5 ராஜாக்களை வந்து இவனும் இவன் வீட்டில் இருந்த 218 பேர், இவங்க வீட்டில் இருந்த யூத் பிள்ளைகளை, அதோடு கூட கொஞ்சம் மம்ரே கொஞ்சம் ஜனங்களையும் சேர்த்து கொஞ்சம் ஜனங்களாக போய் 4 ராஜாக்கள் அப்படின்னா பாருங்கள், 4 நேஷனில் இருக்க பீப்புள்ஸை இவங்க போய் வின் பண்ணிட்டு வருவாங்க. வந்துட்டு அவங்ககிட்ட வர்ற அவங்ககிட்ட இருந்து நிறைய கொள்ளை பொருள்லாம் வந்திருக்குல்ல, அதெல்லாம் இவன் எடுக்கவே மாட்டாங்க. ஆனால் என்ன செய்வானா, இவன் வந்துட்டு அதெல்லாம் கொடுத்துட்டு இவன் தைரியமாக வந்தாலும் மனசுக்குள்ளே இவனுக்குள்ள ஒரு பயம் இருந்திருக்குதுங்க. அதனால தான் கடவுள் சொல்கிறார், பயப்படாத, நான் உனக்கு கேடகமாக இருப்பேன். இவன் நினச்சா ஒருவேளை அந்த ராஜாக்கள் திரும்ப நம்ம மேலே வந்து விழுந்துருவாங்களோ, நம்ம அறியாத நேரத்தில் நம்ம ஜனங்களை கொன்றுவாங்களோ அப்படின்லாம் இவன் யோசித்திருக்கலாம். அப்படிதானங்க. அதனாலதான் அந்த இன்சிடென்ட்க்கு அடுத்த பிறகு கர்த்தர் சொல்றாரு பாருங்களே, பயப்படாத அப்ரஹாமே, நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன்னு சொல்றாரு. அது மட்டும் பாருங்களேன், அந்த யுத்தத்தில் என்ன தெரியுமா விட்டு கொடுத்துட்டு வருவாங்க. அந்த யுத்தத்தில் அவன் ஏர்ன் பண்ண எல்லா பொருளையும் என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா, அந்த ராஜாவுக்கே வந்து சோதோம் கொமோரா ராஜா இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்டே வந்து அந்த இன்சிடென்ட்டை ஸ்டோரியை வாசித்தீங்கன்னா தெரியும். என்ன செய்வான், அந்த நீங்கள் அந்த இதெல்லாம் நீங்களே எடுத்துக்கங்கன்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு ஒரு பெருந்தன்மையாக அவன் நடப்பாங்க. அதை பார்த்தனே கர்த்தர் சொல்வார், இந்த உலக பொருளை காட்டிலும் நான் உனக்கு பலனாக இருக்கிறேன். நீ என்னை நம்பும்போது என்கிட்ட இருக்க எல்லா ஐஸ்வர்யமும் எல்லா என்கிட்ட என்னென்ன ஆண்டவர்கிட்ட என்னென்ன இருக்கும் பார்த்தீங்களா, ஐஸ்வர்யம் இருக்குது, சமாதானம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது, வியாதியற்ற வாழ்க்கை இருக்குது, மரணமற்ற வாழ்க்கை இருக்குது, எல்லாமே உனக்கு நான் ரிவார்டாக தருவேன். நீ மனுஷர்களுக்கு விட்டு கொடுத்த, ஆனால் நான் உன்னை வந்து மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டேன், நான் உன்னை அதிகமான பொருட்களால் ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறாருங்க. அதுதாங்க இந்த மாதம் ஏசப்பா நம்ம கூட பேசுகிற வார்த்தை. இன்றைக்கு கூட நீங்கள் வந்து எசப்பாட்ட, எசப்பா நானும் நிறையா காரியங்களை குறித்து பயந்துக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை எங்களை இப்படி பேசுவாங்களோ, எங்கள் பாஸ் பேசுவாங்க, அல்லது எங்கள் வீட்டில் இப்படிலாம் என்னை திட்டுவாங்களோ, அல்லது என் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் நான் அப்படி அசிங்கப்பட்டு இருப்பேன், அல்லது எனக்கு இப்படிப்பட்ட வியாதிகள் வந்துருமோ, அல்லது நான் அப்படி தோற்று போயிடுவானோ அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரியத்தை நினச்சி குழம்பி போய் பயந்துக்கிட்டு இருக்கீங்களா? பயப்படாதீங்க. ஏசப்பா வந்து உங்களுக்கு ஷீல்டாக இருக்க போகிறார். அவர் உங்களுக்கு கேடகமாக இருப்பார். எந்த ஒரு ஆபத்தும் உங்கள் வாழ்க்கையில் வராதுங்க. எந்த ஒரு ஆபத்தும் உங்கள் பிள்ளைகளை தொடாதுங்க, உங்கள் குடும்பத்தை தொடாதுங்க, உங்களோட வியாதி உங்களை தொடாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஷீல்டாக அவர் அழகாக, அதாவது கையை வச்சு எப்படி அந்த வீரன் யுத்தம் செய்யும்போது அந்த ஷீல்டு எதிரிகளிலிருந்து ஒரு ஆயுதம் கூட அவனை தாக்காதபடி பாதுகாக்குதோ, அதே போல் ஏசப்பா என்ன செய்கிறாராம், உங்களுக்கு பாதுகாப்பாக ஒரு கேடகமாக இருந்து உங்களை இந்த மாதத்துலேருந்து பாதுகாக்கிறத பார்க்கலாங்க. எல்லா விஷயத்துலங்க. சிலர் வந்து இருதயம் கிழிக்கிற மாதிரி பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் அவங்களுக்குள்ள கூட போகாதுங்க. அவங்க பேசுகிற வார்த்தை அது தெரிச்சு அவங்க பக்கமே போகுங்க. அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களுக்கு பாதுகாவலரா உங்களுக்கு முன்பாக நின்று உங்களை பாதுகாப்பாருங்க, உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பாருங்க. அதோடு கூட அவரே உங்களுக்கு ரிவார்டாக இருப்பாருங்க. ரிவார்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மிகப்பெரிய பலனாக இருப்பாருங்க. இந்த மனுஷர்கள் கொடுக்குற இந்த பொருட்கள்னால இல்லைங்க, அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு ரிவார்டாக இருக்குங்க. நீங்கள் மனுஷர்களுக்கு எந்தெந்த நன்மைகள் செய்கிறீங்களோ எல்லாத்துக்கும் பதிலாக அவரே ரிவார்டாக வருவாருங்க. அவரே உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. உங்கள் கிரிகளில் கொஞ்சமாக தாங்க இருக்கும். நீங்கள் ஏதோ ஸ்டெப் தாங்க, ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும்தான் எடுத்திருப்பீங்க. ஆனால் கடவுள் கொடுக்குற ஆசீர்வாதம் மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்குங்க. அப்படித்தாங்க இந்த மாதம், இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த வசனத்தை கேட்குற நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கங்க. இந்த வசனத்தை உங்கள் வீட்டில் எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் டோரில் எழுதி வச்சுக்கோங்க. இதை சொல்லிக்கிட்டே இருங்க. கர்த்தர் வந்து என்னுடைய கேடகமாக இருக்கிறார். கர்த்தர் என்னோட பாதுகாப்பாளராக இருக்கார். என்னோட பலன் அவர்தே. எனக்கு நான் செய்த என்னோட பிரயாசத்தின் பலன் அவர்தே. நான் என்னென்ன மனுஷர்களுக்கு தெரியாது, அப்படி தானேங்க. நீங்கள் நிறையா பேர் இதை பார்க்குற உங்களுக்கு கடவுள் சொல்கிற வார்த்தை நான் சொல்கிறேன் கேளுங்களே. உங்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை நீங்கள் நிறையா பிரயாசப்பட்டு பிரயாசப்பட்டு முயற்சி செய்து செய்து அதற்கேற்ற பலனை வந்து நீங்கள் அடையாமல் இருக்கலாம். அப்படிதானங்க. நீங்கள் நினைப்பீங்க, நான் இவ்வளோ முயற்சி செய்கிறேன், ஆனால் வந்து என்னோடய முயற்சி எனக்கு மட்டும்தான் தெரியுது, எங்கள் பாஸுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் இவ்வளோ உழைக்கிறேன், ஆனால் எங்கள் குடும்பத்தாருக்கு என்னோட அன்பு, என்னோட பிரயாசம் எதுவுமே தெரிய மாட்டேங்குதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவங்களோட பிரயாசத்தின் பலனை கடவுள் உங்களுக்கு தரப்போகிறாருங்க. உங்களோட பிரயாசத்தின் பலனை கடவுள் இந்த மாதத்துலேருந்து நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. சின்ன காரியம் செய்தால் கூடங்க அது 100 மடங்காக அது ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. ஒருவேளை நீங்கள் காணிக்கை கொடுத்துருந்தா கூட ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லட்சக்கணக்கில் ஆண்டவர் திரும்ப தருவாருங்க. ஒருவேளை யாருக்காவது ஒரு உதவி, சின்ன உதவி நீங்கள் செய்திருக்கலாம், அந்த உதவியோட பலன் மிகுதியாக இருக்குங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் ஐயோ நான் இவ்வளவு நாள் செய்ததுக்கு நான் சோர்ந்து போயிட்டேன்னே நீங்கள் இருக்காதீங்க. நீங்கள் செய்த எல்லா கிரியைகளுக்கும் பலன் இந்த மாதம் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. ஆண்டவர் எவ்வளோ உங்களை நேசிக்கிறார் பாருங்களேன். இந்த மாதம் மட்டும் இல்லைங்க, இந்த வார்த்தைகளை நீங்கள் அறிக்கை செய்யும்போது என்னன்னா, உங்கள் வாழ்க்கை முழுதும் இந்த வார்த்தை உங்களை பின்தொடர்ந்து வருங்க.
ஆமாங்க, நீங்கள் இது எவ்வளோ தூரம் நம்பி இதை நீங்கள் அறிக்கை செய்து கொண்டு இருக்கீங்களோ, எவ்வளோ தூரம் நம்பி இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களோ, அந்த வார்த்தை அவ்வளோ தூரம் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யுங்க. அது பர்டிகுலர் டேஸ் கிடையாதுங்க, இந்த செப்டம்பர் மாதம் மட்டும் கிடையாதுங்க. இது உங்கள் வாழ்க்கை முழுவதும் இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்கிறதை நீங்கள் பார்க்கலாங்க. அப்படிதாங்க ஆண்டவர் உங்களை வச்சிருக்காரு. அப்படிதாங்க அந்த வார்த்தையை உங்களுக்கு இன்னைக்கு அருளி இருக்காரு. எனவே இன்னைக்கு அந்த வார்த்தைக்கு பெற்றுக்கொள்ளுங்க. இந்த வார்த்தைக்கு உங்களை அர்ப்பணித்து ஜெபம் பண்ணுங்க. இந்த மாதத்துலேருந்து நீங்கள் பெரிய அற்புத அடையாளங்களை ஒரு அழகாக நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. அதாவது பெரிய பாதுகாப்பை பெற்றுக்கொள்வீங்க. பெரிய பெரிய ரிவார்டை நீங்கள் இந்த மாதத்துலேருந்து உங்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வதை நீங்கள் பார்க்கலாங்க. நம்ம ஜெபிக்கலாங்க. பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்போ கூட தகப்பனே, இதை பார்க்குற அநேக ஜனங்கள் ஆண்டவரே, இதில் எதுவும் எனக்கு ஆபத்து வந்துருமோ, இதில் எதுவும் ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லி பயந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு நீங்கள் கேடகமாக இருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல, இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன். எனவே அவங்களுக்கு இந்த வார்த்தையின்படி இந்த மாதத்துல ஒரு விசேஷித்த கேடகமாய், விசேஷித்த பாதுகாப்பாளராக யார் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் அவங்க பிள்ளைகளுக்கும் நீ இருப்பீராகப்பா. அதோடு கூட தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். யார் யார் தாங்க செய்த காரியங்களுக்கு தங்களுடைய ஆண்டவரே எங்களுடைய பிரயாசத்துக்கு தக்க பலனில்லையேன்னு சொல்லி ஆசையோடு ஆண்டவரே வேதனையோடு இருக்காங்களோ அவங்களுக்கு ஆண்டவரே சரியான ஆண்டவரே பலன், அதிகமான பலனை நீர் கொடுக்க போறீங்க. நன்மைக்கு ஆண்டவரே அவங்க எந்தெந்த நன்மை விதைச்சாங்களோ நன்மைக்கேற்ற மிகப்பெரிய நன்மைகளை அவங்க அறுவடை செய்ய நீர் உதவி செய்வதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. இதை கேட்குற அநேகர் ஆண்டவரே கண்ணீரோடு இருக்காங்க. அவங்க கண்ணீரை தொடங்கப்பா. அப்பா, அவங்களோட கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும். அவங்களோட வியாதிகள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டுப்பா. சாரி தகப்பனே, நீர் அப்படியாக ஆண்டவரே இதை கேட்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. உடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன் சுவாமி. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பானவர்களே, இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. God bless you.